இதெல்லாம் வழக்கம் போல காவல்துறை வந்து முன்விரோதம் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அரசியல் தலைவர்கள், அரசியல்வாதிகள் கொல்லப்படுவது சாதாரணமாக அரசியல் படுகொலைகளாகத்தான் வந்து பார்க்கப்படும். இப்போ வந்து நிலைமை வந்து உங்களுக்கு ஆம்ஸ்ட்ராங் படுகொலை, அதற்கு முன்னும் பின்னும் நடந்த படுகொலைகள், நேற்றைக்கு நடந்த படுகொலைகள் எல்லாம் வச்சு பார்க்கும்போது விசிபிளாகவே ஒரு சாமானியனின் பார்வையில் பார்க்கும் பொழுது தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு பெரிய அளவில் சீர்குலைவுக்கு உள்ளாகி கொண்டிருக்கிறது என்பது உண்மை. இதை வந்து யாருமே மறுக்க முடியாது. திமுகவை குருட்டுத்தனமாக ஆதரிக்கக்கூடிய, சுயநலத்துக்காக திமுகவுக்கு முட்டு கொடுக்கக்கூடிய அரசியல் பிரமுகர்கள், எம்எல்ஏக்கள், பத்திரிகையாளர்கள் வேண்டுமானால் இதை மறுக்கலாமே ஒழிய, மனசாட்சி உள்ள எவரும், அவர்கள் எந்த கட்சியை சார்ந்தவர்களாக இருந்தாலும் பத்திரிகையாளர்களாக இருந்தாலும் இதை மறுக்க முடியாது. நிலைமை நாளுக்கு நாள் மோசமாக போயிட்டு இருக்குது. ஆங்கிலத்தில் சொல்றதுன்னா ஸ்பைரலிங் அவுட் ஆஃப் கண்ட்ரோல். நீங்கள் வந்து இதுக்கு மற்ற மாநிலங்களோட ஒப்பிட்டு, குற்ற செயல்களோட ஒப்பிட்டு, என்சிஆர்பி டேட்டா ஒப்பிட்டு, ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ஒப்பிட்டு பெருமைப்படுறதும், உங்களுக்கு நீங்களே வந்து பாராட்டு பத்திரம் படித்துக் கொள்வதும் ஆளும் கட்சிக்கு இப்போதைக்கு வசதியாக இருக்கலாம். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல இது அவர்களுக்கு மிகப்பெரியதொரு சவாலாக உருவெடுக்கும், ஏற்கனவே உருவெடுத்து கொண்டிருக்கிறது என்று தான் நான் பார்க்கிறேன்.